அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆடி அமாவாசையான இன்றைய தினத்துல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா மிதுன ராசினியர்கள் இன்றைய நாள்ல நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி அமாவாசை மகத்தான புண்ணிய தினமா கருதப்படுதுங்க. அன்றைய தினத்துல புண்ணிய நதிகளிலும் புஷ்கரணிகளிலும் கடலிலும் புனித நீராடி நன்மை பெற்று வளர்த்து சீராட்டி பாராட்டி வளர்த்த மறைந்த நம் முன்னோர்களுக்கு திதி பூஜை அளித்து பூஜிக்க வேண்டிய மகத்தான ஒரு புண்ணிய தினமா அமைஞ்சிருக்குதுங்க. இன்றைய நாள்ல இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்வதன் மூலமாக உங்களுடைய குலம் வளரும், குடும்பம் செழிக்கும் என்பது ஐதீகங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அதிலும் சந்திரனும் சூரியனும் ஒன்று சேரக்கூடிய அமாவாசை திதி மிக முக்கியமானதா கருதப்படுதுங்க. சூரிய பகவான் பித்ருக்காரகன் என்று சொல்லக்கூடிய தந்தை வழியை சொல்லக்கூடியவன் என்றும், சந்திர பகவான் மாத்திருக்காரன் என்றும், அதாவது தாய் வழியை குறிப்பிடுகிறவன் என்றும் போற்றப்படுகின்றன. இவர்கள் இருவரும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாளில் இறந்த நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுது. அதிலும் ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை போன்ற கூடுதல் சிறப்புக்குரிய இன்றைய தினத்துல மனிதராக பிறந்த ஒவ்வொருவருமே நம் முன்னோர்களுக்கு தெய்வக்கடன், பித்ருக்கடன் ஆகியவற்றை தவறாது கடைபிடிக்க வேண்டுங்க. அப்படி நாம் கடைபிடிப்பதன் மூலமாக நம்மளுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கல்கள், தாமதங்கள், காரிய பின்னடைவுகள் அனைத்துமே நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. புத்திர பாக்கியம், குலம், திருமண திருமண தடைகள் நீங்க இந்த வழிபாட்டை மேற்கொள்வது மிக மிக நல்லது.